வணக்கம், இது உங்கள் Naviksun Solar. இன்னைக்கு வந்து நம்ம எங்க Solar Water Pump வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம்னா, தேனி மாவட்டம் குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரன் இருக்க புண்ணிய ஸ்தலத்துல தான் நம்ம வந்து Solar Water Pump வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் பேர் வந்து கார்த்திக் பொன்முடி. இந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம 7.5 HP 500 அடி 1.5 2 இன்ச் தண்ணி டெலிவரி பக்கா ரிசல்ட்டோட நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். கஸ்டமர்ட்டே நம்ம ஃபீட்பேக் கேட்போம். ஆனால் நம்ம கம்பெனி எப்படின்னு உங்களுக்கு தெரியும்?
கம்பெனி நம்ம ஃப்ரெண்டு மூலமாக தான் ரெஃபரல். மாப்பிள்ளையும் சொன்னார்.
ம்
பார்த்தோம், அவர்கிட்ட விசாரித்தோம், அவரோட பம்பையும் போய் பார்த்தோம், நல்லா இருந்தது. அவர் தான் ரெஃபர் பண்ணார். இப்படிதான் தெரியும்.
ஓகேண்ணா. அதே போல ரெஃபர் பண்ணாங்க. இது அவங்க சொன்னாப்புல நம்ம திருப்தியா உங்களுக்கு ஏத்தாப்புல நம்ம செஞ்சு கொடுத்துட்டோமாண்ணா?
கம்ப்ளீட்லி 100% சாட்டிஸ்ஃபைடு எனக்கு. பக்கா ப்ரொஃபஷனல் டீமு, எல்லா எக்யூப்மெண்ட்டோட வந்தாங்க. நம்ம எந்த தொந்தரவும் பண்ணல, அவங்களே எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. ஈவன் வாட்டர் முத கொண்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க கையில் குடிக்கிறதுக்கு.
ஓகேண்ணா, ஓகே
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகேண்ணா. இது நம்ம கொடுத்துருக்க மோட்ரு வந்து CRI motor கொடுத்துருக்கோம். லூம்ல வந்து 550. ஆக்சுவலாக வந்து நீங்கள் 4 இடத்துல விசாரிச்சிருப்பீங்களே, விசாரிச்சுட்டு தான் நம்ம கம்பெனிக்கு வந்திருப்பீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து இது மற்ற கம்பெனிக்கு நம்ம கம்பெனிக்கு என்னென்ன வித்தியாசம்?
இல்லை, ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் நான் யார்கிட்டையும் விசாரிக்கல. நான் போய் கேட்டது ஒரு ஆள்கிட்ட தான்.
ஓகே,
அதுக்கப்புறம் நேராக அவங்ககிட்ட தான் வந்தேன். வேறு எங்கேயும் நான் போகவும் இல்லை, பெருசாக விசாரிக்கவும் இல்லை.
ரைட்டுண்ணா, ரைட். ஓகேண்ணா, உங்களுடைய
ஏன்னா அவர் நண்பர் தான். அவர் சொன்னார், அவர் நிறைய இடத்துல விசாரிச்சுட்டு இங்கே தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி அவர் சொன்னதுனால தான் நான் நேராக வேறு எங்கேயும் போகவே இல்லை.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. சரி, உங்களுக்கு திருப்தி தானே தண்ணி 2 இன்ச்சு தண்ணி டெலிவரி?
Completely satisfied.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி. நம்ம மேற்கொண்டு சோலார் வேணுன்றவங்க நம்ம நவிக்சன் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நம்பிக்கையின் அடிப்படையில் சிறப்பான அவுட்புட்டு, சிறப்பான வாட்டர் விஷயங்கள் எல்லாம்.
Naviksun என்றால் நம்பிக்கை.
ஓகேண்ணா, ஓகே, நன்றிண்ணா, வணக்கம்.